இலக்குவர்க்கும் இளையவர்க்கும் எனக்கும் மூத்தான். அவர் வெறும் சகோதரன் தான் சொன்னார், இவர் குரோனாலஜிக்கல் ஆர்டரே போட்டார், எனக்கு மூத்தான் அப்படின்னு. அதுக்கும் மேல ஒரு படி மேல போய் கோசலை சொல்றாங்க, நியாயமா இவன் என் அண்ணன் அப்படின்னு கொண்டு போய் நிப்பாட்டினா ஒரு அம்மா என்ன யோசிப்பான், இது எந்த வீட்லேருந்து வந்ததோ, 60,000த்துல ஒண்ணோ இல்ல 60,001 இவங்க அப்பனே வேற மாதிரி அப்படித்தானே யோசிச்சிருக்கணும். ஆனா தெய்வ திருமங்கையாச்சே, அவங்க அம்மா என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க தெரியுமா? நைவீர் அலீர் மாந்தீர்,
ஆ வந்துட்டேம்மா, இங்கே தான் இருக்கு. பட்டிமன்றம் போகுது.
அழாதீங்க பிள்ளைகளா. குகனையும் பிள்ளையா ஏத்துக்கிட்டாங்க.
இல்லை, இங்கே தான் போயிட்டு இருக்கு பட்டிமன்றம் போகுது.
நாவாய் மகனும் நாடாளும் குமரனும் கேளீர்.
ம், சரிம்மா.
தத்தோ ஐயா சொன்ன நேற்றுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு, அந்த மாதிரி நாடாளும் குமரனும் நாவாய் மகனும் கேளீர். இந்த இடத்துல என்ன சிறப்புனா, தன் மகனை இழந்த சோகம், புத்திர சோகம் தான் பெரிய சோகம். ஆனா தாய் தன் சோகத்தை தன் பிள்ளைகளுக்கு கடத்தக்கூடாதுங்கிறதுக்காக தன் முக மலர்ச்சியோட அழற பிள்ளைகளை பாட்டு தேத்திருக்காங்க. இது தெரியும், இதை விட ஒரு தாய்மையோட ஆழம் நீங்க பார்க்க முடியுமா? இதை விட ஒரு அழகான ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு. இது வந்து நானும் என் உறவினர்களும் வந்து கம்பராமாயணத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கேட்டார், ஏன் அனுமனுக்கு சொல்லின் செல்வன்னு பேர் வந்தது? ஏன்னா அனுமன் வந்து கொஞ்சம் தான் பேசியிருப்பார், ஒரு 3 நிமிடங்களுக்குள்ளதான் பேச்சு இருக்கும். ஏன் அனுமனுக்கு சொல்லின் செல்வன் பேர் வந்தது அப்படின்னு அவங்க கேட்டபோது நான் ஒரு பதில் சொன்னேன். எனக்கு ஏன் சிற்றறிவு கேட்டிய வரை, ஒருத்தர் 3 வருஷமா பொண்டாட்டிகிட்ட பேசிட்டு இருக்கேன், எனக்கே இன்னும் புரியலைங்க, 3 நிமிஷத்துல எப்படி புரியும்னு எனக்கு தெரியல அவங்க என்ன பேசுறாங்கன்னு. அதுக்கு நான் சொன்னேன், ராமர் எப்போதும் சீதை நினைப்பிலேயே இருந்தார். யாராவது தன் சார்பில் சீதையை பார்த்துட்டு வரமாட்டாங்களா, சீதை எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற ஏக்கத்திலேயே ஏக்கத்திலேயே அவர் இருந்தார். அப்பதான் அனுமர் வந்து குதிச்சார். அவரை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டாரு, இவர் யார் சார்பாவோ தூதுக்கு வந்திருக்காரு. அவர் பேச்சிலேயே புரிஞ்சுக்கிட்டாரு, சரி இவர் செய்தி கொண்டு வந்தாரு. அப்போ ராமர் முடிவு பண்ணியிருப்பாரு, நான் செய்தி சொல்லின் இவன் செல்வன், அதனாலதான் அவர் சொல்லின் செல்வன் அப்படின்னு பேர் வச்சிருக்காரோன்னு நான் யோசிச்சிருக்கேன்.